ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் என்ன செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம உதிரி உதிரியாக டேஸ்ட்டாக ஒரு சிம்பிளான சைட் டிஷ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு நான் இந்த மாதிரி பொடலங்காயை வந்து நல்லா மேல் தோலெல்லாம் சீவிட்டு நீட் நீட்டாக இந்த மாதிரி அரிஞ்செடுத்து வச்சுக்கிறேங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரே மாதிரி நான் வந்து மெலிசாக வெட்டி எடுத்து வச்சுக்கிறேங்க தோல் சீவிட்டு. இதை இப்போ நம்ம எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், வெட்டி வச்சுக்கிற புடலங்காய் கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா இப்படி பெசரி விட்டுறலாங்க. புடலங்காயில் வந்து நீர் சத்து நிறைய இருக்குங்க. உடம்பு இளைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் புடலங்காய் நம்ம வாரம் ஒரு தடவை ரெண்டு தடவை சாப்பிட்லாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பெசரி விட்டு நம்ம எடுத்து வச்சிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இது வந்து ஊறட்டுங்க. எல்லாம் இதை செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி சமைக்கலான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், ஒரு அடுப்பில் வாணலி வச்சுட்டு வாணலி காஞ்சதும் தேவையான அளவு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேங்க. ஆயில் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு சேர்த்துட்டு பச்சைக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க. கொஞ்சமாக கருப்புளுந்து சேர்த்திக்கிறேங்க நான். நல்லா பொரிஞ்சதும் வெட்டி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் வெட்டி வச்சுக்கிறேங்க பெருசாக. ஒரு பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறேங்க மீடியம் சைஸில். கருவேப்பிலையில் சேர்த்திக்கலாங்க. இதை வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம அது உப்பு போட்டு பெசரி வச்சுட்டு நம்ம இதெல்லாம் தாளிக்கிறக்குள்ளே அது ஒரு ரெண்டு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிருங்களா ரெடி பண்ணுறக்குள்ளே நம்மளுக்கு சரியாக இருக்குங்க. ரொம்ப நேரம் ஊறினாலும் அதில் இருக்கிற தண்ணி பூரா வெளியே வந்துருங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நம்மளுக்கு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வதங்கினாலே போதுங்க. இப்போ நம்ம பொடலங்காயை எடுத்து இதில் புழிஞ்சு போட்டுக்கலாங்க. பாருங்கள், தண்ணி வந்து இதுலேருந்து இப்படி விட்டு வந்திருக்குதுங்க. நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி நிறைய அதிகமாக இருந்துச்சுன்னா மழை காலத்துல எல்லாம் கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் இப்படி நல்லா புழிஞ்சிட்டு நம்ம சேர்த்திக்கலாங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரியாக வருங்க, கொல கொலன்னு வராமல். பாருங்க, இந்த மாதிரி புழிஞ்சோம்னா தண்ணி ஊறா அதில் போயிருங்க. இப்போ இப்படி சேர்த்திக்கலாங்க. இதில் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு நம்ம தட்டு வச்சு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. தட்டு வச்சு நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. இடையில ஒரு தடவை ஓப்பன் பண்ணி நம்ம கலந்துவிட்டு திருப்பி மூடி வச்சிடலாங்க.
பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நமக்கு நல்லா வெந்து மணம் வருதுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம வெந்துருச்சான்னு எடுத்து பார்க்கலாங்க. நல்லா மசிய நம்மளுக்கு வெந்துருச்சுங்க. உதிரி உதிரியாகவும் இருக்குதுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் பூ வந்து சேர்த்திக்கலாங்க. தேங்காய் பூ சேர்த்தி கலந்துட்டுக்கலாங்க. கலந்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வச்சுருங்க. இப்போ நாம் மல்லி இலை தூவி இறக்கலாங்க. பாருங்கள், தண்ணியே இல்லாமல் நம்மளுக்கு நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சுங்க.
பாருங்கள், நம்மளுக்கு சுவையான புடலங்காய் பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க உதிரி உதிரியாக. இது சாதத்தோட, தயிர் சாதத்தோட, நம்மளுக்கு ஃப்ரைட் ரைஸு, சாம்பார் சாதம் எல்லாத்தோட மேட்சாங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் சந்திக்கலாங்க.